மூன்றாம் அதிகாரத்தில் ஒரு வசனம் இருக்கிற 16வது வசனத்தை நீங்கள் கவனித்தீங்கன்னா, இங்கே அழகாக ஒரு வசனத்தை வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்கேற்ற உங்கள் நல்ல நடக்கையை தூசிக்கிறவர்கள் உங்களை அக்கிரமக்காரர் என்று உங்களுக்கு விரோதமாய் சொல்லுகிற விஷயத்தில் வெட்கப்படும்படிக்கு நல் மனசாட்சி உள்ளவர்களாயிருங்கள். உங்களை நல்ல நடக்கையை யார் தூசிக்கிறவனா இருந்தாலும், உங்களுக்கு விரோதமாக எழும்புற எந்த விஷயமா இருந்தாலும் அவர்கள் வெட்கப்படும்படி நீங்கள் மனசாட்சி உள்ளவர்களாயிருங்கள். அவர்கள் அநியாயம் செய்தாலும் உங்கள் மனசாட்சியின்படி நீங்கள் வாழுங்கள். மனசாட்சி ரொம்ப முக்கியமானது. ஏனென்றால் கிறிஸ்து உங்களில் வாழ்கிறார், உங்கள் இருதயத்தில் அவர் ஆட்கொள்கிறார். வேதம் சொல்லுகிறார், நீங்களே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீங்க. அப்ப தேவனுடைய ஆலயமாக நீங்க இருக்கிறதுனால நீங்கள் எந்த அளவிற்கு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும். ஏனென்றால் கர்த்தருடைய கண்களுக்கு முன்பதாக எல்லாவற்றும் நிர்வாணமாயும் வெளியரங்கமாய் இருக்கு.